செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 44வது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்டன. யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதகுழியில் இன்று 5 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு மொத்தமாக 240 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு மனித புதைகுழியிலிருந்து 235 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவை தற்போது நீதிமன்ற கட்டுக்காவல்களுக்கு பாரப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதே நேரம் இன்று 227ஆம் இலக்க மனித எச்சம் கால் மடிக்கப்பட்டு புதைக்கப்பட்ட வாறாக காணப்படுகின்றது. அது சம்பந்தமான அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்வதற்கு அவருக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது.
இதனிடையே மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் கனிய மணல் அகழ்வுக்கு எதிரான தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் 34வது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா வேப்பங்குளம் ஜோசப் வாஸ் நகர் பகுதி மக்கள் இன்றைய போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கினர்.
திருகோணமலை சிவன் கோயில் முன்பாக கையெழுத்து போராட்டம் நடைபெற்றது. தமிழ் தேசிய கட்சிகள், பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்திருந்தன.
செம்மணியிலே எங்களுடைய அவலங்களை சாட்சிகளாக மாற்றப்பட்டிருக்கின்ற சூழலிலே சர்வதேச நீதி கோரி சர்வதேசத்திற்கு எங்களுடைய நியாயமான கோரிக்கையை இன ரீதியான உணர்வு ரீதியான எங்களுடைய மக்களுடைய உத்வேகத்தோடு உணர்வு இன ரீதியான உணர்வு ரீதியான கையெழுத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் இட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் எங்களுடைய மக்கள்.
இப்பொழுது இந்த செம்மணி புதைகுழி விவகாரங்கள் உட்பட வடகிழக்கில் இந்த தோண்டப்படுகின்ற விடயங்களை சர்வதேச ஐநாவுடைய மனித உரிமைகள் ஆணையகம் தலையிட்டு இதனை பாதுகாப்பது மாத்திரமல்லாமல் இந்த சாட்சியங்களை பாதுகாத்து அடுத்த கட்ட விசாரணைக்கு இவற்றை முன்னெடுத்து செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
வடபகுதியில் பெரும்பாலான ஒரு பேசு பொருளாக இருக்கிறது செம்மணி. செம்மணியை பொறுத்த வரைக்கும் எமது அரசாங்கம் நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு திடமாக திடசகம் பூண்டிருக்குது. அரசாங்கம் என்ற வகையில் அதற்கான பூரண ஒத்துழைப்பை வழங்கி இருக்கின்றோம். நிதி வெடிப்பை நீதித்துறைக்கு எமது அரசாங்கம் தான் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. நீங்கள் முந்தைய அரசாங்கத்தை பாருங்கள், புதைகுழியை தோண்டுவார்கள், 2-3 நாள்ல அது இல்லை, மறைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது கொந்தளிக்காதவர்கள், அப்போது சைன் வேண்டாதவர்கள் இன்றே நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுத்து அதை பூரணமான உடல்களை வெளியில் எடுக்கும் போது கொந்தளிக்கிறார்கள். சுருக்கமாக சொன்னால் நல்லாட்சி அரசாங்கத்தில் அவ்வாறான பலம் பொருந்திய எதிர்க்கட்சியில் இருந்தவர்கள் அன்று நீதியை பெற்றுக் கொடுக்காதவர்கள் இன்று கையெழுத்து வேட்டையினூடாக நீதியை பெற்றுக் கொடுப்பார்களா? இல்ல. இது அரசியல் நலன் காந்து. ஐநாவில் விசாரணை வரும்போது கையெழுத்து வேட்டை என்று விடுவார்கள். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், நீதி தன் கடமையை செய்யும். ஐநாக்காண்டி நாங்கள் தீர்வு கொடுக்க இல்லை, மக்களுக்காண்டி தான் நாங்கள் தீர்வு கொடுக்க நிற்கிறோமே ஒழிய வெளிநாட்டு சக்திகளுக்கோ அல்லது இங்கே இருக்கும் ஒரு சில அரசியல்வாதிகளின் நலனுக்காக நாங்கள் தீர்வை பெற்றுக் கொடுக்க நினைக்கவில்லை.